RajamMatrimony.com உங்கள் மாவட்டத்தில் உள்ள வரன்களை அறிய எந்த ஒரு அலைச்சலும் இல்லாமல் உங்கள் வீட்டில் இருந்தபடியே உங்களுக்கு ஏற்றவரை தேர்ந்தெடுக்க இப்பொழுதே பதிவு செய்யுங்கள் உங்கள் ராஜம் மேட்ரிமோனியில். வெப்சைட் லிங்க், ஆண்ட்ராய்டு ஆப்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. மறக்காம செக் பண்ணி பாருங்க. எங்கள் சேவை என்றென்றும் உங்களுக்காக.
அனைவருக்கும் வணக்கம். புத்தாண்டு நட்சத்திர பலன்கள் 2024. இந்த 2024 உங்களுடைய நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு? சாதகமா இருக்கா, பாதகமா இருக்கா? எதன் வகையில உங்களுக்கு ஃபேவரபிளா இருக்கு? எதன் வகையில நீங்க விழிப்புணர்வோட செயல்படணும்? இந்த வருடத்துல என்னென்னலாம் செய்யலாம், என்னென்னலாம் செய்யக்கூடாது, எதெல்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு டீடெயிலான ப்ரிடிக்ஷனை இந்த வீடியோ பதிவுல கிளியரா தரப்போறேன். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி wish you happy new year 2024. அனைவருக்கும் இந்த புத்தாண்டு சிறப்பாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். மேலும் நம்மளுடைய சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இதோட ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், ஆஸ்ட்ராலஜி சர்வீஸோட சேர்த்து மேட்ரிமோனியல் சர்வீஸும் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த மேட்ரிமோனியல் சர்வீஸ்க்காக ஆப் அண்ட் வெப்சைட் ரெண்டுமே லான்ச் பண்ணியிருக்கோம். ஆகவே உங்க ஃபேமிலியில யாருக்காச்சும் வரன் தேடிட்டு இருக்கீங்கனாக்கா, அப்படின்னா உங்களுக்கே வரன் தேடிட்டு இருக்கீங்கனாக்கா இந்த சர்வீஸை யூஸ் பண்ணிக்கோங்க. மொபைல் ஆப்க்கான லிங்கும் வெப்சைட்டுக்கான லிங்கும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. மறக்காம செக் பண்ணி பாருங்க. இது போன்ற நிறைய சர்வீஸை ஃபியூச்சர்ல ஆட் பண்ண போறோம். ஸோ ஒரு ஒரு சர்வீஸ் அப்படியே ஆட் பண்ணிக்கிட்டே வரோம். நீங்களும் பயன்படுத்தி பயன்பெறுங்க. வாழ்த்துக்கள். இப்போது இந்த 2024 கும்பராசி சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, முதலாவதா உங்களுடைய சுயஸ்தானத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு. உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் உங்களுடைய ராசியிலேயே இந்த வருடம் ஃபுல்லா சஞ்சாரம் செய்ய போறாரு. ஜென்ம சனி காலகட்டம் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு ஜென்ம சனி நடந்துட்டு இருக்கு. ஏழரை சனியுடைய இரண்டாம் கட்டத்துல பிரயாணிச்சுட்டு இருக்கீங்க. அடுத்ததா உங்களுடைய நட்சத்திரத்துக்கு இரண்டாவது வீட்டுல, அதாவது தன குடும்ப வாக்குஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாவது வீட்டுல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. மேலும் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு மூன்றாவது வீட்டுல குரு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. அதே போல உங்களுடைய நட்சத்திரத்துக்கு எட்டாவது வீட்டுல கேது பகவான் இந்த வருடம் ஃபுல்லா சஞ்சாரம் செய்வாரு. ராகு கேது இந்த வருடம் ஃபுல்லா 2 and 8ல சஞ்சாரம் செய்யும். ஸோ எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லாம ராகு கேது ரெண்டாம் வீட்லையும் எட்டாம் வீட்லையும் இந்த வருடம் ஃபுல்லா சஞ்சாரம் செய்ய போறாங்க. அதே போல இந்த வருடத்துல முக்கியமா பார்க்கக்கூடிய பெயர்ச்சினா அது குரு பெயர்ச்சி. குரு பகவான் மே மாதத்துல இடப்பெயர்ச்சி ஆக போறாரு. அதாவது உங்களுடைய நட்சத்திரத்துக்கு மூன்றாம் இடத்துல இருந்து நான்காம் இடத்துக்கு மே மாதத்துல குரு பகவான் டிரான்சிட் ஆயிடுவாரு. மேலும் குரு பகவானை தொடர்ந்து ஜூன் மாதத்துல சனி பகவான் வக்ரகதி ஆயிடுவாரு. ஒரு 138 நாள் சனி பகவான் வக்ர நிலையில சஞ்சாரம் செய்வாரு. ஜூன் மாதத்திலிருந்து நவம்பர் மாதம் வரைக்கும் சனி பகவான் வக்ர நிலையில சஞ்சாரம் செய்வாரு. ஸோ சனி பகவானை தொடர்ந்து குரு பகவான் அக்டோபர் மாதத்துல உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல வக்ர நிலை ஆவாரு. ஸோ இதுதான் இந்த 2024க்கான கிரக அமைப்புகள். இயர்லி பிளானட்னு சொல்லக்கூடிய இந்த நான்கு கிரகங்களை வச்சுதான் இந்த 2024 உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு கணிக்கப்படுது. அதன் வகையில இந்த இயர்லி பிளானட்டோட பொசிஷனை வச்சு இந்த 2024 உங்களுடைய நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னு இப்போ டீடெயிலா கிளியரா பார்க்கலாம். முதலாவதா குடும்ப வாழ்க்கை சார்ந்து பார்க்கும்போது இந்த 2024ல உங்களுடைய நட்சத்திரத்துக்கு 2ல ராகு பகவான். ஆகவே இந்த வருடத்துல கொஞ்சம் குடும்பத்துல கொஞ்சம் தேவைகள் அதிகமா இருக்கிறது, குடும்ப சுமை கொஞ்சம் அதிகமா இருக்கிறது, குடும்பத்துல பொறுப்புகள் உங்களுக்கு அதிகமா இருக்கிறது. சோ அதெல்லாம் இந்த வருடத்துல அப்படியே வந்துட்டு போறது வாய்ப்புகள் இருக்கு. சோ 2ல ராகு பகவான் இருக்கும்போது குடும்ப சூழ்நிலை சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கவனமா இருக்கணும். ஆகவே இந்த 2024ல குடும்பத்தை பராமரிக்கணும், குடும்ப சூழ்நிலையை கொஞ்சம் அனுசரிச்சு குடும்ப உறுப்பினர்களோட கொஞ்சம் அனுசரிச்சு போறது நல்லது. வாக்குவாதங்களை தவிர்த்துட்டு குடும்ப ஒற்றுமைக்கும் குடும்ப வளர்ச்சிக்கும் பாடுபடுறது உங்களுக்கு நல்ல பலன்களை இந்த வருடத்துல பெற்றுக் கொடுக்கும். ஆகவே இந்த வருடம் ஃபுல்லா குடும்ப சூழ்நிலை சார்ந்த விஷயங்கள்ல ஏற்றத்தாழ்வான சூழ்நிலைகள்லாம் வந்துட்டு போகலாம். ஆகவே அதுக்கு நீங்க ரெடி ஆயிக்கணும், ஆயத்தம் ஆயிக்கணும். குடும்ப தேவைகள்ல இருந்து குடும்ப சூழ்நிலைகளை பராமரிக்கிறது வரைக்கும் உங்களுடைய பொறுப்பு. அது மட்டும் இல்லாம வாக்குவாதங்களை அவாய்ட் பண்ணிடணும். ஏன்னா வாக்கு ஸ்தானத்துல ராகு பகவான். ஆகவே பேச்சு வார்த்தைகள் இதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். குடும்ப உறுப்பினர்களோட பேசும்போது முக்கியமா கொஞ்சம் கேர்ஃபுல்லா பேசணும். நீ என்ன பேசுறீங்க, என்ன சொல்ல வரீங்க அப்படிங்கறதெல்லாம் புரிஞ்சு தெரிஞ்சு அதெல்லாம் பேசுறது நல்லது. அது மட்டும் இல்லாம இந்த நேரத்துல பேச்சை குறைச்சிக்கிறதே ரொம்ப ஒரு நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். ஏன்னா நீங்க ஒரு மனநிலையோட ஒரு விஷயத்த சொல்லுவீங்க, அது கேட்கிறவங்க காதுக்கு அப்படியே தப்பா கன்வே ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே சொல்ல வர விஷயத்த கிளியரா சொல்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம வார்த்தைகள், பேச்சு இதெல்லாம் விட்டு எதிலையும் மாட்டிக்காதீங்க. ஸோ அதுல கொஞ்சம் கவனமா செயல்படுறது நல்லது. ஓவராலா அந்த 2024ல குடும்பம் சார்ந்த விஷயங்கள செலவு, குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல தேவைகள் அதிகரிக்கிறது. ஸோ இதெல்லாம் வந்துட்டு போகலாம். குடும்பத்துல சண்டை சச்சரவு எதுவும் இல்லாம கொஞ்சம் அனுசரிச்சு பயணிக்கிறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அடுத்து அந்த 2024ல திருமண முயற்சிகள்லாம் கை கொடுக்குமா அப்படின்னு பார்க்கும்போது ஜென்ம சனி காலகட்டம் 7th house சனி பகவான் சப்தம பார்வையால பார்ப்பாரு. ஸோ இந்த வருடத்துடைய முதல் 4 மாதங்கள் குரு பார்வை அப்படிங்கிறது 7th house மேல இருக்கும். மே மாதத்துக்கு அப்புறம் குரு பார்வையும் கட்டு. ஸோ சனி பார்வை மட்டும் 7th house அப்படியே ஸ்ட்ரெயிட்டா கனெக்ட் பண்ணுது. அது மட்டும் இல்லாம 8th ஹவுஸ்ல கேது பகவான். ஆகவே இந்த திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல முதல் 4 மாதத்துல தடை தாமதத்தோட நல்ல செய்திகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த 2024ல திருமணம் செய்யணும், திருமணம் செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற முடிவுல இருக்கீங்கனாக்கா கொஞ்சம் கவனத்தோட விழிப்புணர்வோட செயல்படுறது தான் நல்லது. 8ஆம் இடத்துல கேது பகவான். ஸோ அது கொஞ்சம் மைனஸா இருக்கு. அதே போல சனி பார்வை 7th house டைரக்டா கனெக்ட் பண்றது ஃபேவரபிள் இல்ல. ஆகவே இந்த திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் சிந்தனை அதிகமாகிறது, திருமணத்துல ஒரு சில குழப்பங்கள் வந்துட்டு போகிறது, அப்படியே நிச்சயமாகிற மாதிரி வந்து தடைப்பட்டு போறது. ஸோ இதெல்லாம் அந்த ஒரு டைமிங்ல ஏற்பட்டு நீங்களாம். கடந்த காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா அந்த திருமணம் நிச்சயிக்கப்பட்டு அப்படியே தடைப்பட்டு போயிருக்கும். இதனால கொஞ்சம் மனக்கவலை, மன கஷ்டம், திருமணம் ஆகலையேங்கிற ஒரு மனக்கவலை. ஸோ இதெல்லாம் அப்பப்போ எட்டி பார்த்துட்டு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த 2024ல திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள்லாம் எடுக்கும்போது கொஞ்சம் நிதானத்தோட கவனத்தோட செயல்படுறது நல்லது. அது மட்டும் இல்லாம அந்த பொருத்தங்கள்லாம் கரெக்டா செக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய பார்ட்னரோட உங்களுடைய ஜாதகத்தையும் உங்க பார்ட்னரோட ஜாதகத்தையும் கரெக்டா வச்சு எந்த அளவுக்கு பொருத்தங்கள்லாம் இருக்கு அப்படிங்கிறத நல்லா அலசி ஆராய்ந்து பொறுமையோட உங்களுடைய திருமணத்தை நடத்துறது நல்லது. எடுத்தோம் கவிழ்த்தோன்னு எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய வேண்டாம். திருமணம் சார்ந்த முடிவுகள்லாம் எடுக்கும்போது கொஞ்சம் விழிப்புணர்வோடையும் கவனத்தோடையும் செயல்படுறது நல்லது. அதே போல இந்த டைமிங்ல பாத்தீங்கன்னா இந்த திருமணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் இயல்பாவே தடை தாமதம் அப்படிங்கிறதுலாம் இருக்கும். கொஞ்சம் மன கஷ்டம், மன நஷ்டம் இதெல்லாம் இருக்கும். ஃபுல்லா திருப்தியோட முழுமையான ஒரு திருப்தியோட ஒரு திருமணம் நடக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதற்கு ஏற்ற காலம் இது கிடையாது. ஸோ திருமணமே நடந்தாலும் ஏதாச்சும் ஒரு குறை நிறைகள் இதெல்லாம் இருக்கலாம். ஒரு பெரிய அளவுல திருப்தி இல்லாத ஒரு சூழ்நிலையோடு திருமணம் நடக்கிறதுல வாய்ப்புகள் இருக்கு. ஓவராலா இந்த 2024ல திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல தடை தாமதத்தோட நல்ல செய்திகள் கிடைக்கும். இந்த டைமிங்ல என்ன பொறுத்த அளவுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்களை இறங்காம இருக்கிறதே நல்லது. அப்படியே இந்த டைமிங்ல நீங்க திருமணம் பண்ணியே ஆகணுங்கிற ஒரு கட்டாயத்துல இருக்கீங்கன்னாக்கா நான் சொன்ன விஷயத்துல எல்லாம் கொஞ்சம் கவனத்தோட செயல்படுறது நல்லது. மேலும் இந்த டைமிங்ல தடை தாமதம் இயல்பாவே இருக்கும். ஸோ தடைப்படுது தாமதப்படுதுன்னு சொல்லிட்டு கவலைப்பட வேண்டாம். தடை தாமதம் இருந்தாதான் கரெக்டா போயிட்டு இருக்குன்னு அர்த்தம். தடை தாமதம் இல்லைனாக்கா கூடுதல் விழிப்புணர்வோட செயல்படணும். ஸோ அதுல மட்டும் கொஞ்சம் கிளியரா இருந்துக்கோங்க. அடுத்ததா திருமணமானவர்களுக்கு இந்த 2024 எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னாக்கா முதல் 4 மாதம் பரவாயில்லை. வாழ்க்கை துணையோட அப்படியே சின்ன சின்ன கருத்து வேறுபாடு, சின்ன சின்ன அப்படியே மன கஷ்டம், வாழ்க்கை துணை சார்ந்த வகையில ஏதாச்சும் ஒரு சில அதிருப்தியான சூழ்நிலைகள் இதெல்லாம் வந்துட்டு போகலாம். அப்படியே வந்துட்டு வந்துட்டு உடனே உடனே அதுக்கு சொல்யூஷன் கிடைச்சிரும் முதல் 4 மாதம். ஸோ மே மாதத்துக்கு மேல கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோட இருக்கணும். திருமணமானவர்கள் தங்களுடைய உறவு நிலையில கொஞ்சம் நிதானத்தோட, புரிதலோட, கவனத்தோட செயல்படுறது நல்லது. மூன்றாவது நபரால குடும்பத்தில் ஏதாச்சும் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்களாம். ஆகவே அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காம ஒரு நல்ல புரிதலோட நம்பிக்கையோட செயல்படுறது நல்லது. மேலும் வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில கவனமா இருந்துக்கணும். வாழ்க்கை துணையோட பேச்சுவார்த்தைகள் இருக்கும்போது அவர்களை உங்களுடைய வாழ்க்கை துணையை காயப்படுத்துற மாதிரி எந்த ஒரு வார்த்தையும் வெளியிடாம இருக்கிறது நல்லது. ஓவராலா இந்த 2024ல முதல் 4 மாதம் பரவாயில்லை. ஸோ மே மாதத்துக்கு மேல வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள் எல்லாத்துலயுமே கவனமா இருக்கணும், விழிப்புணர்வோட இருக்கணும். அவருடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், மேலும் அவர்களோட பேசும்போது இந்த பேச்சுவார்த்தைகள் இதுல எல்லாம் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட இருக்கணும். சண்டை சச்சரவா அவாய்ட் பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. இந்த டைமிங் அப்படியே நீங்க ஒண்ணு சொல்லுவீங்க, அவங்க ஒண்ணு சொல்லுவாங்க, அப்படியே ஏதோ கொஞ்சம் எரிச்சலான ஒரு சூழ்நிலை தென்படுற மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சின்ன விஷயத்தெல்லாம் கோவம் அதிகமா வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காம கோவம் வருதுன்னா அப்படியே அமைதியா நிதானத்தோட செயல்படுறது தான் நல்லது. ஸோ அதுல கொஞ்சம் கிளியரா இருந்துக்கோங்க. அடுத்ததான் இந்த 2024ல குழந்தை பாக்கியம் சார்ந்து பார்க்கும்போது இந்த 5ஆம் இடத்தை வந்துட்டு எந்த கிரகமும் பெருசா டச் அப் பண்ணல. ஆகவே இந்த 2024ல பெரிய அளவுல தடை தாமதம் இல்ல குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில. இந்த 5ஆம் வீட்டு அதிபதி புதன் பகவான் இவர் வந்துட்டு அப்படியே உங்களுக்கு அப்படி இப்படியும் பார்த்தோம்னாக்கா ஒரு 4ல இருந்து 5 மாதம் உங்களுக்கு ஃபேவரபுளா தான் அமைவாரு. நல்ல இடத்துல போய் அமருவாரு, நல்ல கிரகங்களுடைய பார்வையில போய் அமருவாரு. ஆகவே இந்த 2024ல தடை தாமதத்தோட நல்ல செய்திகள் கிடைக்கும். இந்த டைமிங்ல உங்களுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், உணவு முறை இதுல எல்லாம் கவனம் செலுத்தி மன அமைதியோட செயல்பட்டீங்கன்னாக்கா, அலைச்சல் திருச்சல் இதெல்லாம் கம்மி பண்ணிட்டு மன அமைதியோட ரெஸ்ட்ல இருந்து நல்லா செயல்பட்டீங்கன்னாக்கா இந்த 2024ல குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில நல்ல செய்திகள் கிடைக்கும். ஓவரால் அந்த டைமிங்ல எப்படின்னா சிந்தனை அதிகமா இருக்கும், நிறைய யோசிப்பீங்க. இதுவே வந்துட்டு இந்த ஆன்சிட்டி, மனச்சோர்வு, மன வருத்தம் இதுக்கெல்லாம் ஒரு காரணமாயிடும். ஸோ இந்த ஆன்சிட்டி, மனச்சோர்வு, மன வருத்தம், மனப்பதட்டம் இதெல்லாம் இருந்தாலே குழந்தை பாக்கியத்துல ஒரு நல்ல செய்தி கிடைக்காது. அப்படியே தடைப்பட்டு தடைப்பட்டு தான் போகும். அது மட்டும் இல்லாம உணவு முறை, தூக்க முறை, ஸோ இதெல்லாம் கொஞ்சம் சீர்வர இருந்தாதான் குழந்தை பாக்கியத்துல நல்ல செய்திகள் கிடைக்கும். ஆகவே தூக்கம், உணவு, சிந்தனை, ஸோ இது மூணுலையும் நீங்க கிளியரா இருந்துட்டீங்கன்னா அந்த டைமிங்ல நல்ல செய்திகள் குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில கிடைக்கும். அடுத்ததா கெரியர் வைஸா பார்க்கும்போது, அதாவது தொழில் உத்தியோகம் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு இந்த 2024 எப்படி போகும் அப்படின்னு பார்க்கும்போது முதல் 4 மாதம் வந்துட்டு சனி பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய நட்சத்திரத்துக்கு 10வது வீட்டு மேல இருக்கும், ஜீவனஸ்தானத்து மேல இருக்கும். குரு பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது 11வது வீட்டு மேல இருக்கும். ஆகவே ஏதோ ஒரு வேலைக்கு போறீங்க, பிடிச்சி ஒரு வேலையை பண்ணல, பிடிக்காம பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தினால அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. குடும்ப சூழ்நிலை, கமிட்மெண்ட் உங்களை சுத்தி நிறைய இருக்கிறது, உங்களை நம்பி ஒரு 4 பேர் இருக்கிறது. ஸோ இதன் காரணமா நீங்க வந்துட்டு அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. வேற வழி இல்ல, இதுதான் வழி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாதையில ஓடிக்கிட்டு இருக்கீங்க. ஆகவே முதல் 4 மாதம் அந்த அளவுக்கு ஃபேவர் இல்ல. உங்களுடைய கமிட்மெண்ட் எல்லாம் ஃபுல்ஃபில் பண்றதுக்காக ஓடிக்கிட்டு இருக்கீங்க. ஏதோ ஒரு வேலை இருக்கு, ஏதோ ஒரு வகையில பொருளாதாரம் வருது, அது உங்களுக்கு திருப்தி கொடுக்குதா அப்படின்னு கேட்கும்போது திருப்தி கொடுக்கல. பணம் வருது, செலவாகுது, குடும்ப செலவாகுது, மருத்துவ செலவாகுது, அப்படியே போயிடுது. பெரிய அளவுல திருப்தி கொடுக்கல. பாக்குற வேலையிலயும் ஒரு சந்தோஷம் இல்ல, பணிச்சுமை அதிகமா இருக்கு, ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி அந்த வேலையை பண்றேன் அப்படிங்கிற மாதிரி முதல் 4 மாதம் போகும். ஸோ மே மாதத்துக்கு அப்புறம் குரு டிரான்சிட் ஆனதுக்கு அப்புறம் குரு பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய 10வது வீட்டு மேல இருக்கும். ஆகவே அந்த டைமிங்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு வேலை வாய்ப்பு அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அந்த டைமிங்ல இந்த வேலையை மாத்தலாம், வேலையை மாத்துறது, இடமாற்றம் அடைகிறது, அது மட்டும் இல்லாம சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் மே மாதத்துக்கு மேல ஏற்படும். ஆகவே ஏதோ ஒரு வகையான கம்ஃபர்டபுள் நீங்க செய்யற உத்தியோகத்துல ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மே மாதத்துக்கு மேல ஃபேவரபிளா இருக்கு. இந்த பணிச்சுமையெல்லாம் மலை போல இருந்த பணிச்சுமையெல்லாம் குறைந்து இப்போ கொஞ்சம் ரிலாக்ஸா கேம் ஆடுவீங்க. ஸோ அதுக்கு ஒரு சூட்டபிளான டைமிங். ஸோ மே மாதத்திலிருந்து உத்தியோகத்துல நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அது உங்களுக்கு ஃபேவரபிளா இருக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம உத்தியோகமே இல்லாதவர்களுக்கெல்லாம் இந்த வருடத்துல கண்டிப்பா உத்தியோக வாய்ப்பு கிடைச்சிரும். மேபி மே மாதத்துக்குள்ள உத்தியோகமே இல்லாம வீட்டுல சும்மா இருக்கிறவங்க எல்லாம் இப்ப வேலைக்கு போக ஆரம்பிச்சிருவாங்க. உங்களுடைய தேவைகளை ஃபுல்ஃபில் பண்றதுக்கு இந்த வருடத்துல ஏங்க ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ அதுக்கு ஃபேவரான ஒரு வருடம். கெரியர் வைஸா முதல் 4 மாதம் அந்த அளவுக்கு கம்ஃபர்டபுள் இல்லைனாலும் மே மாதத்துக்கு அப்புறம் ரொம்ப கம்ஃபர்டபுளா மாறுது. கிளீனா உங்களுடைய பாதையை நோக்கி நீங்க மாட்டு ஓடிக்கிட்டே இருப்பீங்க. ஸோ அதுக்கு ஒரு ஃபேவரான டைமிங். அதே போல தொழில் சார்ந்த விஷயங்கள்ல முதல் 4 மாதங்கள் அப்படியே தொழில்ல அப்படியே ஏற்றத்தாழ்வா போயிட்டு இருக்கும். பெரிய அளவுல குரோத் இல்ல, ஏதோ வருது, பொருளாதாரம் வருது, ஏதோ தேவைக்கு ஓடுது, பெருசா ஒன்றும் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி அப்படியே மந்த நிலையில ஓடிட்டு இருக்கும் தொழில். கூட்டு தொழிலா இருந்தாலும் சரி, அது மட்டும் இல்லாம நீங்க சொந்தமா பிசினஸ் பண்ணாலும் சரி, பெருசா ஒரு திருப்தி இல்ல, அப்படியே நியூட்ரலா போயிட்டு இருக்கு. ஒரு சிலருக்கு இந்த கடன் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் நெருக்கடிலாம் வரலாம். அந்த கடனை கட்டி முடிக்கிறதுக்கு கொஞ்சம் இந்த டைமிங்ல நிறைய கவனம் செலுத்துவாங்க. ஸோ ஏதோ வேலை பார்த்தே ஆகணும், தொழில் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துல இருப்பீங்க. ஸோ அப்படியே போயிட்டு இருக்கும். ஸோ மே மாதத்துக்கு மேல தொழில்ல மாற்றங்கள் ஏற்படுறது, தொழிலை ஏதாச்சும் விரிவுபடுத்துறது, தொழில் சார்ந்த சிந்தனையில இறங்குறது, தொழில் தொடங்கணுங்கிற எண்ணம் இருந்து அதை தொடங்காம அப்படியே அமர்த்தி அமர்த்தி வச்சிருந்தீங்கன்னாக்கா மே மாதத்துக்கு மேல அந்த தொழிலை ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. ஸோ அதுக்கு ஃபேவரான டைமிங். ஓவராலா தொழில் சார்ந்து பார்க்கும்போது இந்த 2024 ஃபேவர் தான். இன்வெஸ்ட்மெண்ட்ல கரெக்டா இருக்கணும். பெரிய அளவுல இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. ஜென்மசனி காலகட்டம், ராகு 2ல கேது 8ல. ஆகவே இந்த 3 கிரகங்கள் லாக் ஆயிட்டு குரு மட்டும்தான் கொஞ்சம் ஃபேவரா இருக்காரு உங்களுக்கு. ஆகவே இந்த 2024ல இன்வெஸ்ட்மெண்ட்டை பெரிய அளவுல பண்ணாம அப்படியே சின்ன சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டோட ஸ்டார்ட் பண்றது நல்லது. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்ல மட்டும் கவனமாகவும் விழிப்புணர்வோடும் இருந்துட்டீங்கன்னா இந்த 2024ல கண்டிப்பா உங்களுக்கான ஒரு நல்ல பாடமும் இருக்கு, உங்களுக்கான நல்ல வளர்ச்சியும் இருக்கு, உங்களுக்கான ஒரு நல்ல புரிதலும் இருக்கு அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஓவராலா கெரியர் வைஸா பார்க்கும்போது ஃபேவர் தான். மே மாதத்துக்கு மேல வளர்ச்சிகள் இருக்கு. முதல் 4 மாதம் பல்ல கடிச்சிட்டு ஓட்டுங்க. ஸோ April மேல இருந்து உங்களுக்கான ஒரு நேரம் ஸ்டார்ட் ஆயிடும் கெரியர் வைஸா. அடுத்தா பொருளாதார நிலையை பார்க்கும்போது இந்த 2024 எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, பொருளாதாரம் சார்ந்த வகையில முதல் 4 மாதம் தேவைக்காக ஓடுறீங்க. ஏதோ பணம் வருது செலவாகுது, பணம் வருது செலவாகுது. மேக்சிமம் பாத்தீங்கன்னா ஃபேமிலிக்கு நிறைய செலவு, மூத்த சகோதர ஸ்தானம் இவர்களுக்காக செலவு செய்யறது. ஸோ இந்த வருடத்தோட ஸ்டார்டிங்ல இருந்து பாத்தீங்கன்னா மூத்த சகோதரத்துவம் வழியில ஏதாச்சும் சுப விரய செலவுகள்லாம் இருக்கலாம். மூத்த சகோதரத்துவம் சார்ந்த வகையில கொஞ்சம் கமிட்மெண்ட்லாம் உங்களுக்கு வந்திருக்கலாம். ஸோ அதற்காக ஓடிக்கிட்டு இருக்கீங்க. மூத்த சகோதரத்துவத்துக்காக ஒரு சில விஷயங்களை செய்து ஸோ அந்த கமிட்மெண்ட்டுக்குள்ள மாட்டி அதை ஃபுல்ஃபில் பண்றதுக்காக ஓடுறது. ஸோ அப்படியே போகும். அது மட்டும் இல்லாம பொருளாதார ரீதியா வரவும் இருக்கு, அதே சமயத்துல கமிட்மெண்ட் சுத்தி இருக்கு. ஆகவே அந்த கமிட்மெண்ட்டையும் ஃபுல்ஃபில் பண்ணணும். அது மட்டும் இல்லாம குடும்ப உறுப்பினர்கள்ல யாருக்காச்சும் மருத்துவ செலவு, திருமணம் ஆனவர்களா இருந்தீங்கன்னாக்கா வாழ்க்கை துணைக்கு ஏதாச்சும் மருத்துவ செலவு, அப்படி இல்லைன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியம், 8ஆம் இடத்துல கேது பகவான், ஆகவே உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில மருத்துவ செலவு அப்படியே நியூட்ரலா வந்துட்டு போகுது. ஆனா எல்லாத்தையும் சமாளிக்கிற அளவுக்கு பொருளாதார நிலையும் உங்களுக்கு கிடைச்சிருது. ஆகவே பொருளாதார வயசா பார்க்கும்போது பெரிய அளவுல வளர்ச்சியும் இல்லை, அதே சமயத்துல டோட்டலா டவுன் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏதோ வண்டி ஓடுது அப்படிங்கிற மாதிரி போகும். ஆகவே கொடுத்தல் வாங்கல் விஷயங்கள்ல கவனமா இருங்க. கடன் உதவி யாருக்கும் பண்ணாதீங்க. கடன் வாங்குறதை அவாய்ட் பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. எந்த அளவுக்கு நீங்க கடன் வாங்குறதை அவாய்ட் பண்றதுக்கு முயற்சி பண்றீங்களோ அந்த அளவுக்கு நீங்க க்ரோ ஆவீங்க. ஆகவே இந்த டைமிங்ல கடன் கொடுக்கவும் கூடாது, கடன் வாங்குறதையும் அவாய்ட் பண்ணணும். ஆல்ரெடி வாங்கிய கடனை கட்டி முடிக்கிறதுக்கு முயற்சிகள் எடுக்கணும். ஸோ அதுக்கான ஒரு டைமிங் இது. அடுத்து அவங்களுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்து பார்க்கும்போது இந்த 2024 எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ஹெல்த்ல மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் அப்படிங்கிறது இந்த வருடம் ஃபுல்லா இருக்கணும். ஏன் அதுக்கு எதுக்காக அப்படி சொல்றேன்னாக்கா, ஜென்ம சனி 2ல ராகு, கேது பகவான் 8ல, அஷ்டம கேது. ஆகவே இந்த டைமிங் ஃபுல்லா எப்படின்னாக்கா ஏதோ ஒரு மனச்சோர்வு, மன வருத்தம், மனக்கவலை, சரியான சாப்பாடு இல்லாத ஒரு சூழ்நிலை, தவறுதலான சிந்தனை அதிகமா வருது, என்னையா வாழ்க்கை இது, ரொம்ப வெறுத்து போன மாதிரி ஒரு சூழ்நிலை, உங்களை சுத்தி ஒரு பிம்பம் கிரியேட் ஆகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. ஸோ அதெல்லாம் ஜஸ்ட் ஒரு பிம்பம் தான். ஏன்னா ஜென்ம சனி ராகு கேது மைனஸா இருக்கு. ஆகவே உங்களை சுத்தி ஒரு பிம்பம் அப்படியே கிரியேட் ஆயிடும். ஸோ அந்த பிம்பத்திலிருந்து வெளில வரதுக்கு முயற்சி பண்ணுங்க. இந்த டைமிங் ஃபுல்லா ஏதோ ஒரு வேதனையோட போற மாதிரி இருக்கும். பட் அதெல்லாம் டெம்பரவரி தான், அதனால கவலைப்படாதீங்க. ஸோ இந்த டைமிங் அப்படிதான் போகும், அப்படி போனாதான் கரெக்ட். ஆகவே அதை பத்தி ஒரி பண்ணிக்காதீங்க. நீங்க மாட்டும் உங்களுடைய பாதையை, உங்களுடைய இலக்கு, அதை நோக்கி ஓடிக்கிட்டே இருங்க. இந்த வருடம் ஃபுல்லா உங்களுடைய இலக்கு, உங்களுடைய தேவைகள் இதை நோக்கி ஓடுறீங்க. ஆகவே உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில உங்களுக்கு பெருசா கேரிங்கே இருக்காது. ஆமா எல்லாமே போயிடுச்சு, இதுக்கப்புறம் என் உடம்பு இருந்தா என்ன போனா என்ன அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஆகவே இந்த டைமிங்ல நீங்க வந்துட்டு கூடுதல் கவனம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு செலுத்தணும். நல்ல உணவை சாப்பிடணும். இந்த ஹோட்டல்ல அதிகமா சாப்பிடுறதெல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க. நல்ல உணவா நீங்களே ஹோம்மேட் ஃபுட்டா ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுறது நல்லது. அதே போல நல்ல தூக்கம், 8 மணி நேரம் கரெக்டா தூங்குங்க. ஸோ தூக்கத்துல பஞ்சம் வைக்காதீங்க. ஸோ அதுலயும் கிளியரா இருங்க. மேலும் சுற்றுப்புற தூய்மையை சுத்தமா வச்சுக்கோங்க. சுற்றுப்புறத்தை சுத்தமா வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா அந்த டைமிங்ல விஷ ஜந்துக்களால ஏதாச்சும் ஆபத்துகள் வந்துட்டு போகலாம். 8ல கேது பகவான் இருக்கிறதுனால. ஆகவே அதுல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. மேலும் இந்த வண்டி வாகனங்கள்ல பயணிக்கிற நண்பர்கள் நண்பிகள் எல்லாரும் தலைக்கவசம் அணிந்து போங்க. ரொம்ப கேர்ஃபுல்லா சேஃபா கவனச்சிதறல் இல்லாம நிதானத்தோட பயணிக்கிறது நல்லது. ஒரு இடத்துக்கு அவசரமா போறீங்கன்னாக்கா ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே கிளம்பிடுங்க. பொறுமையா டிராவல் பண்ணுங்க. இந்த டைமிங்ல எதிர்பாராத திடீர் திடீர் விபத்துகள், திடீர் திடீர் மாற்றங்கள்லாம் ஏற்பட்டு நீங்கலாம். ஆகவே நீங்க கேர்ஃபுல்லா போனாலும் எதுக்கு வரவும் உங்களை அப்படியே வம்புக்கு இழுப்பாங்க. ஆகவே நிதானத்தோட போங்க. கேர்ஃபுல் அப்படிங்கிறத விட நிதானம், பொறுமை, விழிப்புணர்வு இதெல்லாமே இருந்து வண்டி வாகனங்களை இயக்கிறது நல்லது. ஸோ அதுல எல்லாம் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. ஓவராலா அந்த 2024ல உடல் ஆரோக்கியம், சிந்தனை இதுல எல்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வு அப்படிங்கிறது இருக்கணும், புரிதல் அப்படிங்கிறது இருக்கணும். இந்த புரிதலோடு செயல்பட்டீங்கன்னா பிரச்சனையே கிடையாது உங்களுக்கு. இந்த வருடத்துல இந்த கிரகங்கள்லாம் வந்துட்டு உங்களை அப்படியே சோதிச்சு பார்க்கும். ஜென்ம சனி காலகட்டம் வேற, சனி பகவான் உங்க ராசிநாதன் வேற. நீங்க கரெக்டா இருக்கீங்களா, எல்லாத்து மேலேயும் ஒரு விழிப்புணர்வோட இருக்கீங்களா, வாழ்க்கைனா என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சுட்டா அப்படிங்கறதெல்லாம் அந்த கிரகங்கள் உங்களுக்கு சோதனை பண்ணி பார்க்கும் இந்த கிரகங்கள்லாம் சேர்ந்து. ஆகவே பொறுமை, நிதானம், புரிதல் இது மூணு இருக்கணும் இந்த வருடத்துல. அண்ட் ஃபைனலா இந்த 2024 மாணவ மாணவிகளுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது 4ஆம் இடத்தை குரு பகவான் கனெக்ட் பண்றாரு, 8ஆம் இடத்தை கேது பகவான் கனெக்ட் பண்றாரு, 11ஆம் இடத்தை முதல் 4 மாதங்கள் குரு பார்வை கனெக்ட் பண்ணுது. ஆகவே இந்த வருடத்துல மாணவ மாணவிகள் சேஃபா கேம் ஆடலாம், சேஃபா வந்துட்டு உங்களுடைய ஸ்டடி அப்படியே தொடரலாம். ஆனா என்ன ரெண்டு விஷயத்துல மட்டும் கொஞ்சம் மைனஸ் ஆகுது. ஒன்னு உங்களுடைய உடல் ஆரோக்கியம், ரெண்டாவது உங்களுடைய சிந்தனை முறை. ஸோ இந்த ரெண்டு விஷயத்துலயும் கொஞ்சம் வீக் ஆகிறது வாய்ப்புகள் இருக்கு. மேலும் உங்களுடைய சுத்தி இருக்கிற நண்பர்களுடைய வட்டாரம் இதுலயும் கொஞ்சம் மைனஸ் ஆகிறது வாய்ப்பு இருக்கு. ஆகவே இந்த டைமிங்ல டிஸ்ட்ராக்ஷன்ஸ் கொஞ்சம் அதிகமா வரும். அப்படியே உங்க மேல உங்களுக்கே நம்பிக்கை இல்லாத ஒரு சூழ்நிலை, இதை நம்மளால பண்ண முடியுமா அப்படிங்கிற சந்தனை, செல்ஃப் டவுட் உங்க மேல உங்களுக்கே வரும். ஆகவே அதெல்லாம் இக்னோர் பண்ணிட்டு என்னால முடியும், நான் இதை செஞ்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையோடு இறங்கி முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பா இந்த வருடம் உங்களுக்கான வருடமா இருக்கும். ஃபேமிலி ப்ரெஷரு, உங்களை சுத்தி இருக்கிறவங்க உங்களை ரொம்ப தொல்லை பண்றாங்க, நான் ஒரு எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்கேன் பட் ஆனா என்னை வேலைக்கு போகணும்னு தொல்லை பண்றாங்க, குடும்பத்தோட தொல்லை ரொம்ப தாங்க முடியல, ஸோ இப்படிலாம் சிந்தனை ஒரு பக்கம் அப்படியே போகும். ஸோ இதெல்லாம் இக்னோர் பண்ணிட்டு உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை கிளியரான மைண்ட் செட்டோட எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷன்ஸும் இல்லாம முழு நம்பிக்கையோட தொடருங்க. இந்த வருடம் உங்களுக்கான வருடமா இருக்கும். எனக்கு ஜென்ம சனி நடக்குது, எனக்கு நேரம் சரியில்லை, ரொம்ப பேடாவே எல்லாமே தெரியுது அப்படின்னா அப்படிதான் போகும். ஏன் அதை அப்படி சொல்றேன்னா இந்த டைமிங்ல கிரகங்கள்லாம் உங்களை சோதிச்சு பார்க்கும். ஸோ இதெல்லாம் தாண்டி நீங்க முயற்சி பண்ணீங்கன்னாக்கா உங்களுக்கு தான் வெற்றி. சின்ன சிந்தனை கூட உங்களை ஆழமா யோசிக்க வைக்கும். சின்ன ஒரு விஷயத்த கூட நீங்க இப்போ ஆழமா யோசிப்பீங்க, அப்படியே மணி டைம் போறதே தெரியாது, அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கும். ஆகவே அதெல்லாம் இக்னோர் பண்ணிட்டு உங்களுடைய வழியில நீங்க மாட்டு ஓடிட்டே இருங்க. இந்த எண்ட் ஆஃப் the டேல உங்களுக்கு கண்டிப்பா ஒரு குட் ரிசல்ட் கிடைக்கும். ஸோ அது நீங்களே அதை நினைச்சு அப்படியே ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க, அப்படி ஒரு ரிசல்ட் கிடைக்கும். முயற்சி எடுங்க, தோல்வி அடைந்தாலும் பரவாயில்லை, மீண்டும் பயிற்சி எடுங்க, திரும்பவும் முயற்சி எடுங்க, கண்டிப்பா வெற்றி கிடைக்கும். ஓவரால் அந்த 2024 உங்களுடைய நட்சத்திரத்துக்கு ஒரு பக்கம் ப்ரெஷர் அதிகமா இருக்கு, இன்னொரு பக்கம் அதை நீங்க அப்படியே சேஃபா கேம் ஆடி அதை அப்படியே ஒரு ஒரு கேமா ஓவர் பண்ணிட்டு வரீங்க. ஸோ அப்படியே பரபரப்பா போகும். இந்த வருடம் எப்படி போகுதுன்னே தெரியாது, சல்லுன்னு முடிகிற மாதிரி இருக்கும், ஸ்பீடா இயங்குற மாதிரி இருக்கும், ஒரு சிலருக்கு ரொம்ப ஸ்லோவா போற மாதிரி இருக்கும். ஆகவே இருக்கிற டைமிங்கை கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த டைமிங்கை கரெக்டா யூஸ் பண்ணிட்டு இயங்க ஆரம்பிங்க, ஓட ஆரம்பிங்க, கண்டிப்பா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. And once again wish you happy new year 2024. இந்த புத்தாண்டு அனைவருக்கும் சிறப்பாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். And finally we have a very very limited time, so be cool, stay happy and enjoy. வாழ்த்துக்கள். மேலும் நம்முடைய சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு வரீங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த ஒத்துழைப்பை தொடர்ச்சியாக கொடுங்க. இது போல பல பயனுள்ள பதிவுகளை உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறதுக்கு தயாரா இருக்கேன். மேலும் நம்மளோட சேனல்ல ஆல்ரெடி ராசி லக்னம் நட்சத்திரம் 12 ராசி 12 லக்னம் 27 நட்சத்திரம், ஸோ இதுக்கான வாழ்க்கை பலன் அப்படிங்கிற ஒரு காம்போ ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வீடியோ பதிவுலாம் நீங்க பார்க்கலைன்னா மறக்காம செக் பண்ணி பாருங்க. உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்களுடைய தொழில் வாழ்க்கை, உத்தியோக வாழ்க்கை, திருமண வாழ்க்கை இதெல்லாம் எப்படி இருக்கும், மேலும் நீங்க எந்த மாதிரியான மனநிலை உடையவரா இருப்பீங்க அப்படின்னு உங்களை பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்கள் அந்த பதிவுல இருக்கும். ஸோ மறக்காம செக் பண்ணி பாருங்க. வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கறதுக்கு முயற்சி பண்றேன். அப்படி இல்லைன்னா சேனல்ல ஆல்ரெடி அவைலபிளா இருக்கும். ஸோ மறக்காம செக் பண்ணி பாருங்க. மேலும் இந்த ஆஸ்ட்ராலஜி சர்வீஸோட சேர்த்து மேட்ரிமோனியல் சர்வீஸும் ஆட் பண்ணிருக்கோம். வெப்சைட், ஆப் இது ரெண்டுமே லான்ச் பண்ணிருக்கோம். ஆகவே உங்க வீட்டுல யாருக்காச்சும் வரன் தேடிட்டு இருக்கீங்கன்னா தாராளமா அந்த வெப்சைட்ல ஆப்ல ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. RAJAM MATRIMONY அப்படின்னு வரதுதான் நம்மளுடைய வெப்சைட். வெப்சைட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். அதே போல மொபைல் நீங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னாக்கா ஆண்ட்ராய்டு ஆப்க்கான லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். பிளே ஸ்டோர்லயும் அவைலபிளா இருக்கு, ஆப் ஸ்டோர்லயும் அவைலபிளா இருக்கு. ஆண்ட்ராய்டு மொபைல் யூஸ் பண்றவங்க தாராளமா இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இது போல நிறைய சர்வீஸ் எல்லாம் ஆட் பண்ண போறோம் ஃபியூச்சர்ல. ஸோ ஒரு ஒரு சர்வீஸா அப்படியே ஆட் பண்ணிட்டே வரோம். ஸோ நீங்களும் பயன்படுத்தி பயன்பெறுங்க. வெப்சைட் லிங்க், ஆண்ட்ராய்டு ஆப்க்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, மறக்காம செக் பண்ணி பாருங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். இது போல இன்னொரு பயனுள்ள பதிவுகள் உங்களை சந்திக்கிறேன்.